الحمد لله والصلاه والسلام على رسول الله اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجاءت سكره الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفله من هذا فكشفنا عنك غطاءك فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد وقال قرينه هذا ما لدي عتيد القيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب الذي جعل مع الله الها اخر فالقياه في العذاب الشديد قال قرينه ربنا ما اطغيته ولكن كان في ضلال بعيد قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد யௌமனகூலுலி ஜமஹலிங் தல தி ஒலுமிது சூரத்துல் காஃடைய பத்தொன்பதாவது ஆயத்திலிருந்து முப்பதாவது ஆயத்து வரைக்கும் இருபத்தி ஒரு ஆயத்துகளை நாம் இன்று படிக்க இருக்கின்றோம் அல்லாஹுஹானா இந்த இருபத்தி ஒரு ஆயத்துகளுக்குள் முக்கியமான பல விடயங்களை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தந்திருக்கின்ற இதில் ஒரு மனிதனுடைய சக்கராத் ஒரு மனிதனுடைய சக்கராத் போன்று உலகத்துடைய முடிவு இந்த இரண்டையும் பற்றி அல்லாஹ் இந்த ஆயத்துகள் பேசியிருக்கிறார் வேறு யாருடைய புத்தகத்திலும் இல்லாத ரெண்டு விடயம் இது வாழ்க்கையில் முஸ்லீம்கள் மாத்திரம் கேள்விப்பட்டிருப்போம் முஸ்லீம் அல்லாத யாரும் இதை கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டார்கள் ஒரு மனிதனுடைய முடிவுதான் அவனுடைய சக்கராத்து தான் இந்த உலகத்துடைய முடிவின் ஆரம்பம் மறு வாழ்க்கையின் தொடக்கம் இதை பற்றி அல்லா சுப்ஹான் ஆலா சூரா காஃபுடைய பத்தொன்பதாவது ஆயத்தில் அல்லாஹ் எச்சரிக்கின்றார் அல்லாஹ் சொல்கிறான் மௌத்துடைய போதை உண்மையான முறையில் வந்துவிட்டால் மௌத்துடைய போதை ஹக்க உண்மையான முறையில் வந்துவிட்டால் அது வந்துவிடும் அந்த மௌத்துடைய சக்கராத் வந்துவிட்டால் அல்லா சொல்கிறான் ஒன்னால் ஒரு நாளும் விரண்டோட முடியாது உன்னால் ஒரு நாளும் விரண்டோட முடியாது ஏனென்றால் இந்த உலகத்துடைய வரலாற்றிலே ஆதம் அலேஹிசலாம் தொடக்கம் இன்று தற்பொழுது எட்டைய கால் நேரம் எட்டே கால் வரைக்கும் யாராவது ஒருவருக்கு சக்கராத் வந்து அவர் விரண்டோடி தப்பிய ஒரு வரலாறு இருக்கிறதா இவைகள்தான் தான் முஸ்லீம்கள் சவாலாக முன்வைக்க வேண்டும் தேவையில்லாத சவால்களையெல்லாம் முன்வைக்காமல் குர்ஆனிலே எங்களுடைய குர் ஆனிலே இந்த வசனம் வந்திருக்கிறது இந்த வசனத்தின் பிரகாரம் உலகத்துடைய முதல் மனிதர் ஆதம் அலேஹிஸ்லாம் தொடக்கம் தற்பொழுது எட்டே கால் வரைக்கும் யாருக்கெல்லாம் மரணத்துடைய போதை வந்ததோ அவர்களில் ஒருவர் தப்பி இருக்கிறாராம் தப்பி இருந்தால் இந்த குரவான் போய் அவர் தப்பி இருந்தால் இந்த குரவான் அது எந்த மதமாக இருக்கலாம் மனித இனத்திலே மனித இனத்திலே ஒருவர் தப்பிய வரலாறு வரலாற்றிலே கிடையாது அந்தளவு உண்மையாக்கப்பட்ட ஒன்றுதான் மௌத்துடைய போதை சக்கரத்துல் மவுத் அல்லா இதைத்தான் தெளிவுபடுத்துகிறான் மௌத்துடைய போதை வந்தால் உங்களால் தப்பவே முடியாது ஹசரத் ஆதம் அலி சலாமுக்கு மௌத்துடைய செய்தி வந்துவிட்டது ஆதமலேஹி சலாம் தன்னுடைய மகன் ஷீத் அலை சலாத்தை பார்த்து சொன்னார்கள் ஷீத் பழம் சாப்பிடுவதற்கு விருப்பமாக இருக்கிறது ஷீஸ் பழம் எடுத்துவா ஷீதலை சலாம் பழம் எடுப்பதற்காக வருகிறார்கள் மலக்குகள் மண்வெட்டிகளோடு வருகிறார்கள் ஷீதலை சலாமிடம் கேட்டார்கள் எங்கு போகிறீர்கள் அவர் சொன்னார் வாப்பா பழம் கேட்டார் பழம் எடுப்பதற்காக செல்கிறோம் அப்பொழுது வழக்குகள் சொன்னார்கள் வாப்பா கேட்டது உலகத்துடைய பழத்தை அல்ல சொருக்கத்துடைய பழம் ஆகவே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது வாருங்கள் அவரை அடக்கம் செய்வதற்காக செல்லுவோம் என்று கபரை தோண்டி ஜனாசாவை அடக்கினார்கள் முதல் மனிதர் ஆதமலை சலாம் சக்கராத்திலிருந்து இதுவரைக்கும் யாரும் தப்பவில்லை முஹமது அல்லாஹு அலையோ அல்ல இவரை விட சிறந்த ஒரு மனிதர் கிடையாது தன்னுடைய சக்கராத்திலே தனக்கு பக்கத்திலே ஒரு கோப்பையில் தண்ணியை வைத்து கொண்டு ல இல்லல்லாஹ் இன்னலில் மௌத் இல்ல சகராத் சொன்னார்கள் அல்லாஹ் தவிர வேறு கடவுள் கிடையாது மௌத்துக்கு போதை இருக்கிறது இந்நிலையில் மௌத்தில சக்கராத் நபி அவர்கள் மௌத்துடைய போதை அனுபவித்தார்கள் அபுபக்கர் சித்திக் ரதி அல்லாகுவான் சக்கராத்தில் இருக்கிறார்கள் ஆயிஷாரதி அன்ஹா கவலை தாங்க முடியாமல் கவி படித்தார்கள்

நாள் யாரும் தப்ப முடியாது ஆகவே மனித சமூகத்துக்கு ஒவ்வொரு வள்ளிக்கிழமையும் இதை ஞாபகப்படுத்த வேண்டும் நபிசல்லாஹு அலைவசல்லம் அதனால்தான் ஒவ்வொரு வள்ளிக்கிழமை மின்பரிலும் இந்த சூறாவை ஓதுவார்கள் ஒவ்வொரு வள்ளிக்கிழமை மின்பரிலும் சூறா காஃபை ஓதுவதென்றால் ஏன் ஓதினார்கள் மக்களுக்கு மரணத்தை ஞாபகப்படுத்தினால் மாத்திரம்தான் மக்கள் திருந்துவார்கள் மக்களுக்கு கிழமைக்கு ஒரு தடவை சக்கரத்துல் மவுத் மவுத்துடைய போதை என்றால் என்ன நியமிக்க சகோதரர்களே மவுத்துடைய போதையை பற்றி இதுவரைக்கும் யாரும் எழுதியது கிடையாது ஏன் அனுபவித்தவர்கள் யாரும் திரும்பி வந்தது கிடையாது திரும்பி வந்தால் தானே இதை பற்றி எழுதலாம் கண்வழி தளவழி பிரசவம் முழுதுடைய வருத்தத்தையும் பற்றி எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கிறது கண்வழி என்றால் வயிற்று வழி என்றால் தலைவழி என்றால் காய்ச்சல் என்றால் ஆனால் சக்கராத்துடைய அந்த மரணத்துடைய போதையை இதுவரைக்கும் யாரும் எழுதவில்லை காரணம் அதற்கு ஒன்று என்ன அனுபவித்தவர்கள் யாரும் திரும்பி வந்தது கிடையாது அனுபவித்தால் அதற்கு பிறகு போவதுதான் சொல்ல நபியை சொல்லுங்க இந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ இப்ப மரணத்தை பத்தி பேசக்கோலே உங்களுக்கு கசப்பு கசப்புதாரு மனசில் வபாது வந்துடப்படா இப்போ அவளை அவசரமாக மனிதனுடைய இயல்பு அது அவசரமாக மரணிக்க கூடாது என்று நினைப்பது மனிதனுடைய இயல்பு தான் ஆனால் மவுத்து கிட்ட வந்துட்டு அப்படி நினைச்சிடப்படாது அவங்களும் சக்கராத் வந்துட்டு இதை யார் நிகழ்ச்சி எல்லாம் கேட்குறீங்களோ அவங்களும் சக்கராத்தை நீங்கள் எந்த வயசுலையும் அடையலாம் அது அல்ல கேவலும் அல்ல அதை அடைந்தால் அதை வரவேற்கவும் மர்ஹபன் மொஹாத் பின் ஜபல் ரதி அல்லாஹான் சக்கராத்துடைய நேரத்திலே உலமாக்களுடைய மெகதாமுல் உலமா சொன்னார்கள் மவுத் எனக்கு விருப்பமாக இருந்தது வெறுப்பாக இருந்தது ஆனால் இந்த வயதிலே வந்து விட்டான் வரவேற்கிறேன் நான் உலகத்தில் வாழ ஆசைப்பட்டது சில இபாதத்துகளுக்காக வந்து விட்டால் தப்ப முடியும் அது எப்படியும் வரலாம் எந்த வயதிலும் வரலாம் எந்த நேரத்திலும் வரலாம் அதனால் இந்த மௌத்துடைய போதையை அடிக்கடி நாங்கள் ஞாபகப்படுத்தோம் சில நபிமார்கள் சில உலமாக்கள் இந்த மௌத்துடைய போதையை சுஜூதிலே அடைந்தார்கள் அதுக்கு தனியொரு கிதாபே இருக்கிறது இவ்வளவு உலமாக்களும் நபிமார்களும் சுஜூதிலே மௌத்தானார்கள் இது சாதனை இது சாதனை வாழும் பொழுது சரியாக வாழ்ந்ததால் பல சோதனைகளை கடந்தார்கள் சாதாரணமான வாழ்க்கை இதில் கிட்டத்தட்ட எழுபது பேருடைய நினைக்கிறேன் மரண கடைசி நேரத்துடைய வரலாற்றை கொண்டு வந்திருக்கிறார் இதில் ஹசரத் இப்ராஹிம் அலை சலாம் முதலாவது இவருடைய வரலாறு தான் வருகிறது இப்ராஹிம் அலை சலாம் மரணித்தது சுஜூதுலதா அவருக்கு சக்கராத் வந்தது சுஜூதுலதா சக்கராத் அடையும் பொழுது இப்ராஹிம் அலை சலாம் உடனே சுஜூது செய்தார் அல்லாஹ் சுஜூதிலே அவருக்கு சக்கராத்தை கொடுத்தார் இது முதல் நபி என்ற மலக்குள் மவுத் அந்த காலத்தில் காண்று மலக்குல் மவுத் என்ன செய்யலாம் உயிரெடுக்க வரையாறு மலக்கு மலக்குள் மௌத் இஸ்ராயிலா என்றத்தில் உலமாக்கள் சிலர் சண்டை பிடிச்சிட்டே இருக்கிறாங்க அதுக்கு சண்டை பிடிக்கிற அர்த்தமும் இல்லை இஸ்ராயில் பேர் வைங்க இல்லாட்டி மழக்குள் மௌத் என்று பேரை வைங்க யாரையாவது பேரை வைங்க ஆனால் உயிரெடுக்க வருவார்ன்றது உறுதி நீ எவ்வளோ சண்டை பிடிச்சாலும் சண்டை பிடிக்காது சலாமா மலக்குல் மௌத்தா அல்லாஹ் குர்வானில் சுரா சஜிதாவில் അല്ലാൻ ഉണ്ടെ മലക്കുൾ മൗത്ത് ഉള്ള സാട്ടപ്പെട്ട മലക്കുൾ മൗത്ത് ഉള്ള മൗത് ആക്കുവാ മൗത് ആക്കിനോട് நீங்க அப்படியே எங்கள்கிட்ட வந்துடுவீங்க மலக்குள் மௌத்த நேரடியா பார்க்கலாம் இப்ராஹிம் அலைசலா மலக்குள் மௌத்த நேரடியா பார்த்தா கேட்டாங்க மலக்குள் மௌத்தே கேட்டார் இப்ராஹிம் ஏனண்டா பல சோதனைகள் சாதனைகளுக்கு மட்டில் வாழ்ந்தவர்தான் இப்ராஹிம் அலைசா இன்றைக்கு நாங்க சில சோதனைகளுக்கு ஆட்டம் காடுறோம் எவ்வாறு இருந்திருப்பார் யாரையாவது ஒரு முஸ்லீமை தூக்கி நெருப்புல போட்டு பத்த வைக்கிறாங்களா இப்ராஹிம் அலைஸ் நெருப்புல போட்டு எரித்து பார்த்தார் முடியல எவ்வளவு பெரிய சோதனையா இருந்திருக்கு தட்ட தனிய முழு குடும்பமும் முழு ஊரு முழு நாடு முழு உலகமும் விரோதி இப்ராஹிம் அலைஸ் இப்ராஹிம் சலாமோடு இருந்தது ஒரே ஒரு ஆள் யாருமட் இன்றைக்கு எவ்வளோ கட்டியா முஸ்லீம்கள் வாழ்றோம் வரும் சோதனை சோதனை வரும் சக்கராத் வந்தது பிறகு நாங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லையே நாங்கள் சிரிக்கிற நேரம் அதுதான் எங்கடா ஆக்கள் தானே மலகுல்மோத் எங்கடாள் ஜிபில் அலை எங்கடாள் அங்கே போய் பார்த்தா முழுது எங்கட ஆக்கிழுத்தார் இப்போ உதாரணமா நீங்கள் போகிறீங்க ஒரு இடத்துல எல்லாம் உங்களோட ஃபேமிலியும் கூட்டான எவ்வளோ சந்தோஷம் வரும் உங்களுக்கு உங்களுக்கு கவலை வருமா சந்தோஷம் வருமா மதியினாங்க போய்த்தி எவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கு டைமுக்கு தோலலாம் அது இது பாதை செய்யலாம் எந்த தடையும் இல்லை அப்போ கண்ணை பொத்தினா மலக்குல் மௌத் அங்கால ஜிபுல் அலை இங்கால மூமினான ஆக்களுக்கு சந்தோஷம் அல்லாவ மருத்துவங்களுக்கு தான் நரகம் எங்க இருக்கும் கவலை பொத்தினதோட ஆட்சி மாறிடும் கவலை கவலையா நாங்க தான் எடுத்து வச்சிருக்கிறோம் அல்லாஹ் அப்படி கவலைப்படுத்த விட மாட்டா உலகத்துல சோதிக்கிறான் உலகத்துல அமல் செய்ய வைக்கிறான் பாடுபட வைக்கிறான் அங்க சந்தோஷத்தை தருவான் அவ இப்ராஹிம் அலைசலாம் மலக்குல் மவுத் கேட்டார் இப்ராஹிம் அலைஸ் எப்படி உங்களை மவுத் ஆக்கணும் சொன்னாங்க நான் சுஜூதில் இருந்த மாதிரி மவுத் ஆக்கு ஷாம்ல ஃபலஸ்தீனில் அப்படியே சுஜூத் செய்தாங்க உடனே எடுத்துட்டார் அசத் மூசா அலை சலாம் மலக்குல் மௌத்தை பார்க்குறாரு நேரடியாக மூசா அலை சலாம் கேட்டாங்க மலக்குல் மவுத் மூசா அலை சலாத்திட்ட கேட்டார் உங்களோட உயிர் எப்படி எடுக்கும் முசா சலாம் சொன்னாங்க எனக்கு ஃபலஸ்தீனுடைய பூமியை கிட்ட வாக்கித்தாக்கு என்னன்னா பலஸ்தீன்ல மௌத்தாகணும் என்ன இப்ராஹிம் அலை இஸ்லாம் அங்கே மௌத்தானு